World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
உயர்நிலை ஆசிரியரும் அன்புக்கு சொந்தக்காரருமான அன்பு பொன்னுசாமி ஐயா அவர்கள் பன்னிரெண்டு லக்ன ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் சிறப்பு சிறப்பாக செய்வதற்கான வெற்றி பரிகாரங்கள் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு தலைப்பில் பேச இருக்கிறார். ஐயா அவர்கள் பேசுமாறு அன்புடன் சொல் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவினுடைய முப்பத்தி ஒன்றாவது இலவச கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அளிக்கிறோம். அனைவருக்கும் மிகுந்த நன்றிகள். நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் மற்றும் என் குருநாதர் மணிகண்டராஜா ஐயா அவர்களையும் மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியின் உரிமையாளர் உயர்திரு முத்துப்பாண்டி ஐயா அவர்களையும் வணங்கி தொழில் தடை நீக்கும் பரிகாரம் ஒரே ஒரு பத்தே நிமிடம் தான் என்னுடைய உரை. ஒரே ஒரு பரிகாரம் மட்டும் பனிரெண்டு லக்னங்களுக்கும் சிறப்பான ஒரு பரிகாரம். யாருக்காவது தொழில் வந்து பிரச்சனை ஏற்பட்டு பாதியில் நின்று அல்லது வந்து கடன் ஏற்பட்டு அதில் வந்து அடைக்க முடியாத நபர்கள், தொழிலை வந்து விற்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி இருக்க ஒரு அமைப்பில் இருப்பீங்க இல்லையா? ஸோ இது வந்து பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் ஒவ்வொரு பரிகாரம் வந்து கொடுக்குறோம். அதை நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து பொதுவான ஒரு பரிகாரம் தான், சரிங்களா? மற்றபடிக்கு உங்களுக்கு பரிகாரம் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்கள் என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத முடிவு பண்ணி அதுக்கப்புறம் அதில் பரிகாரம் வந்து ஜெயிக்கும் ஜெயிக்காது அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணி தான் உங்களுக்கு பரிகாரமானது வழங்கப்படும். இது வந்து பொதுவான பரிகாரம் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ செஞ்சு பாருங்கள், சரிங்களா? இப்போ வந்து மேச லக்னக்காரர்கள், மேச லக்னத்தில் ஒருத்தர் வந்து தொழில் செஞ்சு முன்னேற்றம் ஏற்படாத சூழ்நிலையில் இருக்கும் பொழுது ஒரு தொழில் ஒரு தொழில் நல்லாயிருக்கும், அதே மாதிரி ரெண்டாவது தொழில் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கும். அப்போ நான் இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இதில் சம்பாரித்து கொண்டு போய் அதில் போடுவேன், அப்போ நான் அதையே செஞ்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலை ஏற்படும் இல்லையா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ரொம்ப கஷ்டம் தொழில் வந்து நான் விடக்கூடிய கண்டிஷனில் இருக்கக்கூடிய மேச லக்னக்காரர்கள் வந்து ஆஞ்சநேயர் வந்து வழிபாடு நீங்கள் எடுக்கணும். எப்போ ஆஞ்சநேயர் வழிபாடு எடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு நாளில் பிறந்திருப்பீங்க இல்லையா? அதாவது வாரத்தில் ஏழு நாள் இருக்கு இல்லையா? அதில் வந்து திங்கள் செவ்வாய் புதன் இந்த மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு நாளில் பிறந்திருப்பீங்க. நீங்கள் பிறந்த நாள், பிறந்த தினம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதில் நீங்கள் என்ன நாளில் பிறந்திருக்கீங்களோ அந்த நாள் அல்லது நீங்கள் பிறந்த நட்சத்திரம், இது ரெண்டில் ஏதோ ஒன்றை மட்டும் எடுத்துக்கலாம், ரெண்டு எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதில் ஏதோ ஒன்றை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து அந்த நாளில் ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து செய்ய வேண்டும். இது வந்து தொழில் சிறப்பதற்காக.
அதுக்கடுத்தது, சரி என்னால் அந்த நாள்லேயோ அந்த நட்சத்திரத்துலேயோ போக முடியல அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய நபர்கள் அமாவாசையை பொதுவாக எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து மூல நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு எடுக்கலாம். அப்போ மூல நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் அமாவாசை அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து, மேச லக்னக்காரர்கள் விரதம் இருந்து, சரிங்களா, பின் குறிப்பு விரதம் இருக்க வேண்டும். சும்மா மூணு வேளையும் மூக்கு பிடிக்கி சாப்பிட்டு எனக்கு போய் தொழில் வேணும் அப்படின்னா அது வந்து கிடைக்காது. நீங்கள் வந்து விரதம் இருக்கணும், சரிங்களா. ஏன்னா நமக்கு வந்து பணம் வருமானம் எல்லாமே அந்த தொழில் மூலியமாக தான் வரப்போகுது. அப்படிங்கும்போது விரதம் என்பது கண்டிப்பாக இருக்க வேண்டும். மேச லக்னக்காரர்கள் விரதம் இருந்து அந்த அமாவாசையோ அல்லது மூல நட்சத்திரத்தன்னைக்கோ ஆஞ்சநேயரை போய் வழிபாடு செய்யணும். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, ஒன்று வெண்ணக்காப்பு வச்சு வழிபாடு செய்யலாம், இல்லை அப்படின்னா வடமாலை சாற்றி வழிபாடு செய்யலாம், இல்லைன்னா வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். இந்த வெற்றிலை மாலை சாற்றும் பொழுது உங்களுடைய தொழில் எதிரிகள் யாராவது இருக்காங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து வெற்றிலை மாலை சாற்றலாம். ஏன்னா அது என்னுடைய தொழில் டெவலப் ஆகிட்டுருக்கு, குறுக்கீடு செஞ்சு அந்த நம்மளுடைய தொழிலை வந்து அமுக்கிறதுக்கு பார்ப்பாங்க இல்லையா, அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் மேச லக்னத்தில் இருக்கும் பொழுது எதிரிகளால் ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னா மட்டும் ஆஞ்சநேயருக்கு வந்து வெற்றிலை மாலை சாட்டலாம். அப்படி இல்லைன்னா வெண்ணெய் காப்பு சாற்றி வந்து நீங்கள் பூஜை செய்யலாம், இல்லைன்னா வடமாலை சாற்றி பூஜை செய்யலாம். இந்த வெற்றிலைக்கு மட்டும் எதிரியை வெல்வதற்காக வெற்றிலையை வந்து பயன்படுத்தலாம். தொழிலில் எதிரிகள் இருக்காங்க, உங்களை வந்து முன்னேற விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்னா மட்டும் அந்த ஆஞ்சநேயருக்கு வந்து வெற்றிலை மாலை வந்து சாற்றணும். சரி, அந்த வெற்றிலை மாலையை சாற்றிட்டு அந்த ஆஞ்சநேயர் கோயில்லையே மேசலக்கணக்காரர்கள் வந்து ராமநாம ஜபம் அப்படிங்கிறத வந்து பாராயணம் செய்ய வேணும், சரிங்களா. அதை அங்கேயே நீங்கள் வந்து அனுமனுடைய சன்னதியில் குறைஞ்சபட்சம் நீங்கள் அனுமன் சன்னதிக்கு போனீங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம், ஒரு ஐம்பது நிமிஷம் அல்லது அறுபது நிமிஷமாவது அங்கே வந்து உட்காரணும், சரிங்களா. குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்று முப்பது ஒன்றரை மணி நேரம் வந்து அங்கேயே இருந்தால் மட்டும்தான். நான் போனவுடனே சாமி கும்பிட்டு வந்துடுறேன் அப்படின்லாம் போகக்கூடாது. விரதம் இருக்கணும் முக்கியம். அதுக்கடுத்து இந்த வழிபாடு எடுக்கணும். வழிபாடு எடுத்ததுக்கப்புறம் அந்த ஒன்றரை மணி நேரம் அங்கேயே வந்து அமர வேண்டும். இதுதான் வந்து இந்த மேச லக்னக்காரர்கள் வந்து தொழிலில் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா அது ஒரு முக்கிய குறிப்பு. அதுக்கடுத்து ரிஷப லக்னக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அதே மாதிரி தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், எனக்கு பணம் வரல அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே சனிக்கிழமை நாளில் சனி பகவான்கிட்ட போய் நல்லெண்ணெயில் தீபம் போட்டு வேண்டிக்கணும், எனக்கு வந்து தொழில் நல்லா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அங்கேயே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எள் சாதம் தானமாக கொடுக்கலாம், அல்லது எள் உருண்டை கடையில் விற்கிறாங்க இல்லையா, அந்த எள் உருண்டையை வாங்கிட்டு போய் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இதே மாதிரி மிதுன லக்கணக்காரர்கள், மிதுன லக்கணக்காரர்களுக்கு தொழில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா குரு பகவான் வழிபாடு கண்டிப்பாக எடுக்க வேண்டும். அது பிரதோஷ நாளில் குரு பகவான் வழிபாடு, அதுக்கடுத்து பிரதோஷ நாளில் நீங்களும் அதே மாதிரி மிதுன லக்கணக்காரர்கள் பிரதோஷ அன்னைக்கு விரதம் இருந்து, பின் குறிப்பு விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருந்து அங்கே இருக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு வந்து அருகம்புல் மாலை, அங்கேயே வந்து பச்சரிசியில் விளக்கு போடணும். பச்சரிசி மாவை இடித்து விளக்கு செய்வாங்க இல்லையா, அதில் செஞ்சு விளக்கு போட்டு அந்த நந்தி பகவானை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் இந்த மிதுன லக்கணக்காரர்கள் ஏற்படக்கூடிய தொழில் தடை வந்து விலகும். அதே மாதிரி சிவபெருமானுக்கு அதே பிரதோஷ நாளில் வில்வ மாலை சாற்றி வழிபட வேண்டும். இது வந்து மிதுன லக்கணக்காரர்கள் செய்ய வேண்டியது. அதுக்கடுத்தது கடகலக்கணக்காரர்கள். இந்த கடகலக்கணக்காரர்கள் தொழில் தடையில் நீங்கள் வந்து முன்னேறணும் அப்படின்னா ஒன்று வந்து சஷ்டி திதியோ அல்லது கிருத்திகை நட்சத்திரமோ அல்லது செவ்வாய்க்கிழமை வருகின்ற நாட்களிலோ நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய முருக பகவானை போய் வழிபட வேண்டும். அவருக்கு செந்நிற மலர்கள் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதே கோயிலில் கந்தசஷ்டி கவசம் வந்து நீங்கள் வந்து படிக்கணும். அதே மாதிரி வேல்மாறல் அப்படின்னு சொல்லக்கூடியதும் நீங்கள் வந்து செய்யணும். இது வந்து கடகலக்கணக்காரர்கள். இந்த கடகலக்கணக்காரர்கள் பெரும்பாலும் அருகில் ஏதாவது மலையே மலையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய முருக பகவான் ஏதாவது இருக்காங்க அப்படின்னா அவங்கள போய் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இது ஒன்று. அதே மாதிரி நீங்கள் வந்து வருஷத்தில் ஒரு நாலு டைமாவது கடகலக்கணக்காரர்கள் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வரணும். சரிங்களா? திருச்செந்தூர் போய் முருக பகவானை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தொழில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகி நீங்கள் வந்து முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி சிம்ம லக்னம். சிம்ம லக்னக்காரர்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடு வந்து எடுக்க வேண்டும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ அல்லது வீட்டிலையோ ஒரு நெய் விளக்கு ஏற்ற வேண்டும். ஸோ நெய் விளக்கு ஏற்றினதுக்கப்புறம் பால் காய்ச்சணும் அல்லது பால் பாயாசம், ஒன்று பால் அல்லது பால் பாயாசம், இதில் ரெண்டில் ஏதோ ஒன்று செஞ்சு அந்த உங்கள்கிட்ட யாராவது வேலை செய்கிறாங்க, தொழில் புரியக்கூடிய இடத்துல வேலை செய்கிறாங்க அப்படின்னா நெய் விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு வெள்ளிக்கிழமை நாளில் சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மேலே அந்த பாலை வந்து அவங்களுக்கு வந்து தானமாக கொடுக்கலாம். அல்லது பால் பாயாசம் செஞ்சு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பத்து பேருக்கு தானமாக கொடுக்கலாம். அதுக்கடுத்தது பெருமாள் கோயிலில் போய் அங்கே இருக்கக்கூடிய தாயார் சன்னதியில் வந்து வழிபாடு செய்ய வேண்டும் இந்த சிம்ம லக்னக்காரர்கள். அதுக்கடுத்து கன்னி. இந்த கன்னி லக்கணத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து சனிக்கிழமையும் புதன்கிழமை உங்களுடைய குலதெய்வ வழிபாடு எடுக்க வேண்டும். மற்ற நாள்கள் ஓகே. குறிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சனிக்கிழமையும் புதன்கிழமையும் இந்த கன்னி லக்கணக்காரர்கள் நீங்கள் தொழிலில் மேன்மை அடையணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு ஏற்படணும். அப்படி இல்லை சார் அப்படின்னா நீங்கள் குலதெய்வம் ஒரு பண்டிகை கொண்டாடுவாங்க இல்லையா, அந்த நாளில் போய் நீங்கள் வழிபடணும். இந்த பொதுவாக வந்து சனி புதன் எடுத்துக்கலாம். இல்லை அப்படி இல்லைன்னா உங்களுடைய குலதெய்வம் வழிபடக்கூடிய அந்த பண்டிகை செய்யக்கூடிய பெரும்பூஜைன்னு சொல்லக்கூடிய நாளில் அந்த என்ன நாள் வழிபடுவாங்களோ அந்த நாளில் நீங்கள் போய் எடுத்துக்கலாம். இது வந்து சனி புதன் இல்லாத நபர்கள். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் இந்த கன்னிலக்கணக்காரர்கள் வந்து திருப்பதி அல்லது ஸ்ரீரங்கம் இந்த மாதிரி வருஷத்தில் ஒரு நாலு டைமாவது நீங்கள் வந்து திருப்பதி ஸ்ரீரங்கம் ரெண்டும் போயிட்டே இருக்கணும். அப்படி போயிட்டு வரும் பொழுது உங்களுக்கு அந்த தொழில் மேன்மையானது கூடிய விரைவில் வந்து அடையும். அதுக்கடுத்தது புதன்கிழமை நாளில் புதன் பகவானுக்கு போயிட்டு பச்சை வஸ்திரம் சாற்றி, சரிங்களா? அதுக்கடுத்து பச்சை பயிறு பாயாசம், சுண்டல், இது எல்லாமே அந்த புதன் பகவானுக்கு வச்சு நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னாலும் இந்த கன்னி லக்கணத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து வழிபாடு சிறப்பு. இப்போ நீங்கள் ஒரு கேள்வி, புதன் பகவானுக்கு நாங்கள் இங்கே அங்கே புதன் கோயிலுக்கே போகிறதா அப்படின்னா வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா புதன் கோயில் போங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய நவகிரக கோயில் எங்கே இருக்கோ, நவகிரகம் இருக்கக்கூடிய இடங்கள்ல அங்கே புதன் பகவான் இருப்பார். அந்த இடத்துல போயிட்டு அந்த பச்சை வஸ்திரம் சாஸ்தி அந்த பச்சை பயிறு பாயாசம் செஞ்சு அங்கே இருக்கக்கூடிய சுண்டல் அபி வச்சு நெய்வேத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு பத்து பேர்த்துக்கு நீங்கள் வந்து தானமாக கொடுத்துட்டு வரலாம். இது வந்து கன்னி லக்கணக்காரர்களுக்கு. அதே மாதிரி அதுக்கடுத்து துலாம் லக்கணக்காரர்கள் வந்து அம்பிகை வழிபாடு செய்யணும். பெண் தெய்வம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் போய் வழிபாடு எடுத்தீர்கள் என்றால் அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன், காளியம்மன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தை நீங்கள் போய் வணங்குனீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து அந்த தொழில் தடை வந்து நீங்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி அன்னைக்கு வக்ரகாளியம்மன் வழிபாடு என்பது இந்த துலாம் லக்கணக்காரர்களுக்கு மிகுந்த சிறப்பை தரும். சரிங்களா? அதே மாதிரி வளர்பிறையில் வரக்கூடிய நாட்களில் சந்திர பகவானுக்கு சென்று நீங்கள் எந்த நாளில் பிறந்தீங்களோ அல்லது எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அந்த நாள்லையோ அந்த நட்சத்திரத்துலேயோ போய் சந்திர பகவானுக்கு, அதாவது வளர்பிறை இருக்கக்கூடிய வளர்பிறை சந்திரன் இருக்கக்கூடிய நாட்களில் போய் அங்கே இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா உள்ளே என்ட்ராகும் பொழுது இந்த பக்கம் சூரியன் இருப்பார், இந்த பக்கம் சந்திரன் இருப்பார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு நீங்கள் வந்து அபிஷேகம் செய்ய வேண்டும். துலாம் லக்னக்காரர்களும் வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் வந்து திருப்பதி சென்று வர வேண்டும். இது வந்து முக்கியமான குறிப்பு. அதுக்கடுத்து விருச்சிக லக்னக்காரர்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தினமும் அதிகாலையில் எழுந்திருச்சு சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். விருச்சிக லக்னம் சூரிய நமஸ்காரம் நன்மையை தரும். அப்படி சூரிய நமஸ்காரமும் பண்ணிவிட்டு உங்களுடைய தந்தை இருக்காங்க அப்படின்னா அவருடைய காலில் டெய்லியும் விழுந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. ஸோ அப்படி தந்தை இல்லாத பட்சத்தில் அவருடைய ஃபோட்டோ இருக்குது அப்படின்னாலும் அதை நீங்கள் வணங்க வணங்கிட்டே வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் வந்து முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி சூரிய பகவான் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று அங்கே வந்து சிவப்பு வஸ்திரம் அல்லது செம்பருத்தி பூ, சிவப்பு வஸ்திரமும் சாத்தலாம், செம்பருத்தி பூவும் வச்சு நீங்கள் வந்து வணங்கி வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த விருச்சிக லக்னக்காரர்களுக்கு வந்து அந்த தொழில் தடைகளை வந்து முன்னேற்றம் ஏற்படும். சரிங்களா? அதுக்கடுத்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணக்காரர்கள் வந்து பெருமாள் வழிபாடு தான் எடுக்கணும். பெருமாள் கோயிலுக்கு போகும் பொழுது துளசி மாலை கொண்டு போய் பெருமாள்கிட்ட சாட்டிட்டு அங்கிருந்து அந்த துளசி மாலையை வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சுட்டு தினமும் காலையில் அந்த துளசி மாலையில் இருக்கக்கூடியதை கொஞ்சம் கொஞ்சமாக காலையில் சாமி கும்பிட்டு எடுத்து அந்த துளசியை வந்து சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகி நீங்கள் வந்து சிறப்பை தரும். அதுக்கடுத்தது மகரம். இந்த மகர லக்னக்காரர்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சென்று அம்பிகை வழிபாடு எடுக்கணும். அதே மாதிரி மகாலட்சுமி வழிபாடு எடுக்கணும். லலிதா சகஸ்கர நாமம் இது வந்து நீங்கள் வந்து செய்யணும், பாராயணம் செய்யணும். அதுக்கடுத்து சிவன் கோயிலுக்கு சென்று வில்வ அர்ச்சனை செய்ய வேண்டும். அதே மாதிரி அங்கே சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய தாயார் சன்னதிக்கு சென்று பால் அபிஷேகம் வந்து செய்யலாம், அல்லது பால் பாயாசம் மக்களுக்கு வந்து தானமாக கொடுக்கலாம். இது வந்து மகர லக்னக்காரர்களுக்கு. அதுக்கடுத்து கும்ப லக்னம். இந்த கும்ப லக்னத்தை வந்து முருகன் வழிபாடு எடுக்கணும். எனக்கு வந்து கும்பலக்கணத்திலிருந்து தொழில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறக்கூடிய நபர்கள் வந்து முருகன் வழிபாடு எடுக்கலாம். அல்லது அந்த விரதம் இருந்து உங்களுடைய நீங்கள் பிறந்த நாளோ அல்லது பிறந்த நட்சத்திரத்தன்றோ விரதம் இருந்து கந்தசஷ்டி கவசம் வந்து படிக்கணும். அதே மாதிரி இந்த கும்பலக்கணக்காரர்கள் வந்து தொழில் தடை மேன்மை ஏற்படணும் அப்படின்னா அறுபடை வீடுகளுக்கு சென்று வரணும். அல்லது ஏதோ ஒரு வீட்டை வந்து நீங்கள் இப்படி அறுபடை வீடுகளில் ஏதோ ஒரு வீட்டை வந்து நீங்கள் வந்து பிடிச்சிட்டு அங்கே வந்து அடிக்கடி போய் வணங்கிட்டு வரணும். அதே மாதிரி ஒரு நீங்கள் தொழிற்கூடம் ஒன்று வச்சுருக்கீங்க அல்லது அப்படின்னாலும் சரி, வீட்டில் ஒரு பூஜை அறை இருக்குது அப்படின்னாலும் இந்த கும்பலக்கணக்காரர்கள் வந்து முருகன் படம் கண்டிப்பாக வைத்து வழிபட வேண்டும். இது ஒரு நல்ல சிறப்பை தரும். அதுக்கடுத்து மீனம். இந்த மீன லக்கணக்காரர்கள் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பை தரும். அதே மாதிரி வியாழக்கிழமை நாளில் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு சென்று மஞ்சள் மலர்களால் மாலை சூடி அங்கே வந்து கொடுத்து உங்களுடைய பேரில் அர்ச்சனை செஞ்சு வந்தீங்க அப்படின்னாலும் இந்த தொழில் தடையானது உங்களுக்கு விலகும். அதே மாதிரி அந்த தட்சிணாமூர்த்திக்கு கருப்பு கொண்டக்கடலை வேவிச்சிட்டு போய் மாலையாகவும் சாட்டலாம், அல்லது வேவிச்சு மாலையாக கோர்த்தும் போடலாம். அல்லது அங்கே ஒரு உங்களுக்கு ஓரளவுக்கு தானம் கொடுக்க முடியும் அப்படின்னா அதை வேவிச்சு கொண்டு போய் அங்கே பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் பேரில் அர்ச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கொண்டக்கடலை வந்து ஒரு பத்து பேர்த்துக்கு தானமாகவும் கொடுக்கலாம். சரிங்களா? இது வந்து மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு லக்னக்காரர்களும் இந்த வழிபாடு செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களை தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் அகன்று உங்களுக்கு முன்னேற்றமானது ஏற்படும். இது வரைக்கும் வாய்ப்பு கொடுத்த எனது குருநாதர் உயர் திரு மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய தொலைபேசி எண் nine seven double eight four eight six seven zero four.
இன்னொரு time nine seven double eight four eight six seven zero four.
மிகவும் அற்புதம். எல்லாருமே வாழ்க்கையில் ஜெயிக்கிறதற்கு எப்படியெல்லாம் நம்மளுடைய சின்ன சின்ன எளிமையான வழிபாடுகள் பண்ணோம்னா தொழிலில் ஜெயிக்க முடியுன்றதுக்கு பரிகாரத்தை கொடுத்துருக்கிறார் ஐயா அவர்களுடைய இதை மேலும் தொடர்வதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வேணுங்கிறவங்க ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்கலாம். ஸோ ஐயா அவர்களுக்கு இப்பொழுது நூல் கொடுத்து சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். வாழ்த்துக்கள்.